வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நேற்றுக்கு வந்து இடியாப்பம் போட்டேன். அந்த இடியாப்பம் மாவு கொஞ்சம் அதிகமாக எடுத்து அதை வந்து இன்றைக்கி ரிப்பன் பக்கோடாவாக போட போகிறேன். அதற்கு தேவையான பொருள், ஒரு கப்புக்கு வந்து இடியாப்பம் மாவு பிணைஞ்சி வச்சுருக்கேன். இடியாப்பத்துக்கு பிணைஞ்ச மாவு தான். அரை கப்பு வந்து கடல மாவு, அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை உடச்ச கடல மாவு. மாவோட உடச்ச கடல கடல மாவு சேர்த்து பிசைஞ்சு கொடுங்க. அதுலேயே இருக்கிற ஈரத்தில் இதெல்லாம் ஒன்றா சேரும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக வெண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் காய விட்டு அதை சேர்த்துக்கலாம். இது பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். காரம் தேவைப்பட்டால் தனி மிளகாய்த்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே போடலாம். நான் கொஞ்சம் காரம் வேணும்ன்ட்டு கால் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கலந்து கொடுத்துட்டு பார்க்கலாம். நல்லா இந்த ஸ்டேஜில் நான் பிணைஞ்சி வச்சிட்டேன் பாருங்கள், சாஃப்டாக எடுத்தோம். மேலே கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி அப்படியே க ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க, உணராமல் இருக்கும். கொஞ்சம் போல் மாவு எடுத்துக்கோங்க. இது ரிப்பன் பக்கோடா அச்சு, இதை தான் நான் போட போகிறேன். எண்ணெய் காஞ்சி எடுத்தோம். இப்போ மிதமான சூட்டில் தான் நான் வந்து போட்டு எடுக்க போகிறேன். எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி புழிஞ்சிக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வர எடுத்துடலாம். இப்போ ரிப்பன் பக்கோடா பொன்னிறமாக வந்துடுதுங்க. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்துடுறேன். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு நம்ம பவுலில் போட்டுக்கலாம். நம்ம உடச்சக்கல்ல சேர்த்ததுனால நல்ல ஒரு பொன்னிறம் நமக்கு கிடைக்கும். தள்ளி தள்ளி போடுறதுனால ரிப்பன் பக்கோடா வந்து நல்லா தனித்தனியாக வருங்க. இந்த மாதிரி வடைக்குச்சியால் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து விடுங்க. சூப்பராக முதல் நாள் இடியாப்ப மாவில் மறுநாள் செய்த ரிப்பன் பக்கோடா ரெடி. நம்ம வந்து உடச்சக்கல்ல சேர்த்ததுனால ரொம்பவே அருமையாக சுவையாக இருந்ததுங்க. இந்த உடச்சக்கல்ல மாவு சேர்த்து நம்ம பச்சரிசியில் முறுக்கு செய்யலாம், ரிப்பன் பக்கோடா போடலாம், பட்டர் முறுக்கும் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.